யாழ்ப்பாணத்தில் கரையொதுங்கிய மர்ம வீடு, மீட்கப்பட்ட பொருட்கள்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த மர்ம வீடு யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் மீட்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக கடல் நிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டது. இதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து இவ்வீடு வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. குறித்த வீட்டினை பார்வையிடுவதற்காக பல மக்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன், ராதை ஆகிய இருவரும் இணைந்து சிலையொன்று கரை ஒதுங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் பதினைந்தே நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு பத்து மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய சைபர் ஏழு ஏழு எட்டு சைபர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு இரண்டு.